அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நான் மேகி செய்ய போகிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் வச்சு கொடுத்து விட்றோங்க. நல்லா பிள்ளைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல் மேகியை வடித்து எடுத்துக்கிட்டலாம். தண்ணி ஊற்றிருக்கேங்க. தண்ணியில் மேகி ரெண்டு பாக்கெட் போட்டுக்கிறேன். மேகி குழையாமல் இருக்கிறதுக்கு ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சமாக. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. ரெண்டு கொதி வந்தால் போதும். வடித்து வச்சுக்கிட்டலாம். ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வடிச்சுக்க போகிறேன். மேகியை வடிச்சுக்கிட்டாச்சு. ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே சட்டியில் இப்போ வந்து தாளிச்சுக்கிட்டலாம். ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயமும் ஒரு தக்காளி எனக்கு சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கண்ணாடி வதக்கு வெங்காயம் வதங்கட்டும். மேகி அடிக்கடி சாப்பிடக்கூடாதுங்க, எப்பயாச்சும் சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லை மேகி. பச்சை மிளகா ஒன்று வறுத்து போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
தக்காளி சாஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், சேர்த்துக்கிறேன். சோயா சாஸு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து தான் செய்யணும், அப்போ தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இந்த தயிர் வந்து ஒரு நிமிஷம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மேகி ப மசாலா பாக்கெட் வந்து ரெண்டு பாக்கெட் போட்டிருக்காங்களா மேகி, அதில் ஒரு ம மசாலா பாக்கெட் தான் நான் சேர்த்துக்கிறேன். இது நான் எப்போவுமே சேர்க்க மாட்டேன், அதில் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பாக்கெட் போட்டால் போதும். ரெண்டு பாக்கெட் மேகிக்கு ஒரு பாக்கெட் மசாலா போதும். மல்லி எல்லாம் கொஞ்சம் தூவிட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. அதே நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். வெறும் மேகி சாப்பிட்றத முட்டை உடச்சி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே சிக்கனை சேர்த்து சாப்பிட்லாம், வேக வச்ச சிக்கன் சேர்த்து சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்து விடுங்க, ரொம்ப சத்து அந்த பிள்ளைங்களுக்கு. முட்டை ஒரு நிமிஷம் வெந்து வரட்டும். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் முட்டையில். முட்டையை உடச்சி விட்டு அப்படியே கலரிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் முட்டையை. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க, அடியில் கருகி போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம மேகியை வந்து நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்குறோம். நல்லா வெந்துருச்சு மேகி. அதனால் இந்த கிரேவியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, குழஞ்சி போயிடும். இப்போ மேகியை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரெஸ்டாரண்ட் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்துங்க, பிள்ளைங்கள்லாம் என்ஜாய் பண்ணி ஒன்றுமே மீதி வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. பாருங்கள் எப்படி ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, மேகி செஞ்சாச்சுங்க. சூப்பரான மேகி செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.